Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னும் ஃபைனல்ஸ் நோக்கியோட வெறும் ஐந்து வாரங்கள் தான் இருக்குது. அப்போ உங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் நம்ம சேதுனா கேட்குறாரு. அண்ட் அதுக்கு ஜாக்லினோட பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் நான் ஒரு வாரம் இருந்தாலும் சரி, ரெண்டு நாள் இருந்தாலும் சரி, ஃபைனல்ஸை நோக்கி இருந்தாலும் சரி, நான் என்னோட உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கும், என் கேமை நான் விளையாடிக்கிட்டே இருப்பேன். எந்த இடத்துலையும் அவங்க ஜாக்லினோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலையும் அவங்க ஆன் ஸ்பாட் ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கோ சண்டை போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் நாளைக்கு போய் வீட்டில் போய் ரியலைஸ் பண்ணக்கூடாது, ஐயோ இந்த இடத்துல நான் பேசியிருக்கலாமே, ஐயோ இந்த டிஸ்கஷன் நான் இதை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு நம்ம எந்த இடத்துலையும் ரெக்ரெட் பண்ணிடக்கூடாது. ஸோ கிடைக்கிற கேப்லலாம் நம்ம பேசணும், நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்றது அவங்க ஆரம்பத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் கூட நான் இப்படி தான் பேசணும், நீ சொல்லிக் கொடுக்கக்கூடாது, நீ எதிர்பார்க்குற மாதிரி என்னால் பேச முடியாது, நான் இதுதான், நான் இப்படி தான் அப்படின்றத முதல் நாள்லேருந்து கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. பட் இன்னைக்கு அவங்களுக்கு கோ கண்டஸ்டன்ஸ் ஆகட்டும் இல்லை மக்களும் சரி, ஜாக்லினை பார்க்குற விதம், ஆ ஜாக்லினுக்கு ஒன்று தப்புன்னு அவங்க உடனே கேட்டுருவாங்க, அவங்க மற்றவங்கள மாதிரிலாம் அமைதியாக இருக்க மாட்டாங்க, தப்புன்னு அந்த ஆன் ஸ்பாட்டில் பேசுகிற பொண்ணு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் ஜாக்லின் இந்த பிளாட்ஃபார்மை ரொம்ப அழகாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரம் டே ஒன் அவங்க ஒரு கேம், அவங்க இண்டிவிஜுவலாக கேம் விளையாண்டாலே நல்லா விளையாடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, நம்ம தனியாக விளையாண்டோம்னா இந்த மெஜாரிட்டியாக இந்த பெஸ்ட்டு வேர்ஸ்ட்டு இல்லை நாமினேஷனில் குத்துறது இதெல்லாம் நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பறிபோகும் அப்படின்றதுக்காக தான் தன்னை சுற்றி ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி வச்சு அந்த கேங்கில் இவங்க ஹெட்டாக லீட் பண்ணி இவங்களோட தாட்ஸை மற்றவங்களுக்கு இன்சஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ கேங் அக்கக்கா பிரிஞ்சிருச்சு. அண்ட் இவங்க ரஞ்சித் சார் கூட அந்த ஏஞ்சல் டெவில் டாஸ்கில் கூட வந்து அந்த ஒரு பேட்ஜெல்லாம் கலட்டி போட்டுட்டு ஜெஃப்ரிக்காக கொடு ஜெஃப்ரிக்காக கொடு அப்படின்னு சொல்லும்போது அழுதுட்டு போனதுக்கு காரணம், ஜெஃப்ரியை வச்சு ரஞ்சித் நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறான். நான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே, என் ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்ற அளவுக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்ற அளவுக்கு நான் ஸ்வீட்டாக நடிச்சுக்கிட்டு போகிறேன். இந்த ஆள் என்னடான்னா ஜெஃப்ரிக்காக பண்ணு ஜெஃப்ரிக்காக பண்ணுன்னு சொல்லி நம்ம முகத்திரையை கிழிச்சிருவார் போல இருக்கே அப்படின்ற கோபத்தில் தான் இதுக்காக தான்டா நீயும் வெயிட் பண்ணுற அப்படின்னு தூக்கி போட்டுட்டு போனாங்க. ஸோ ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட் ஜோன் அப்படின்றது வந்து அவங்கள காப்பாற்றுற ஒரு ஷீல்டாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை வச்சு, அதாவது நமக்கு ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர், பெஸ்ட் பர்ஃபார்மர் இல்லை நாமினேஷன் இதுக்கெல்லாம் இவங்க யூஸ் ஆவாங்கன்றது ஜாக்லினுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதுக்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது அங்கே இருக்கிறவங்களும் அது சௌந்தர்யா, ஜெஃப்ரி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ இவன் நம்மளை வச்சு ஒரு கேம் ஆடுறா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்றதை வச்சு கேம் ஆடுறான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஜெஃப்ரி இவங்களை விட தெளிவானவன், பயங்கர தெளிவு. இப்போ நேற்று நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு வந்துட்டு நீ டிசர்விங் கிடையாது அப்படின்னு சேது நான் சொல்லும்போது அவர் சேது நான் சொல்றதுக்கு முன்னாடியே முத்து சொல்லிட்டார். அன்னைக்கு வந்து பேசினாங்க இல்லையா, இந்த பத்து வாரங்கள் நீங்க கடந்து வந்ததுக்கு அப்புறம் நீங்க டாப் த்ரீன்னு யார் பாக்குறீங்க அப்படின் போது முத்து அன்னைக்கே சொல்லியிருப்பாரு. அடுத்த வாரத்துக்கு செலக்ட் ஆனவங்களும் சரி, இல்லை இன்னும் ரெண்டு வாரத்துக்கு சேர்த்து வச்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கின ஜெஃப்ரியா இருந்தாலும் சரி அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாரு. ஸோ அதுவே ஜெஃப்ரிக்கு ரொம்ப பெரிய கோபம், அடுத்த வாரம்லாம் நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேட்க மாட்டேன்னா முத்து எப்படி சொன்னா பார்த்தீங்களா அப்படின்னு. ஸோ அவருக்கும் தெரியும் நம்ம இதுக்கு டிசர்விங் கிடையாது அப்படின்னு. பட் அவர் ரொம்ப அழகா யூஸ் பண்ணா கோவா கேங்க. அதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் அப்படின்றதுக்காகவே பவித்ரா கூட போய் சேர்ந்து ஒட்டிட்டு இருந்தான். ஏன்னா பவித்ரா, தர்ஷிகா, சத்யா, அருண், தீபக் இவங்க எல்லாரையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சா இவங்களே மெஜாரிட்டி ஆஃப் the vote நம்ம வாங்கிடலாம்ன்றதுக்காக தான் அவர் பவித்ரா கூட சேர்ந்து சுத்தினாரு. ஸோ ஜெஃப்ரியும் ஒன்றுமே தெரியல, நான் ரொம்ப நல்லவன், எனக்கு முகத்துக்கு பட்டதை நானும் பேசுவேன் அப்படின்ற பேர்ல ரொம்ப தெளிவாக கேம் ஆடிட்டு இருக்காங்க.
அண்ட் அடுத்ததான் நம்ம முத்து ஒரு வார்த்தை சொன்னார், உழைப்பு போட வேண்டிய இடத்துல எங்கெல்லாம் உழைப்பு போட வேண்டிய வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் உழைப்பேன், எங்கெல்லாம் யோசிக்கிற வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் யோசிச்சு தான் விளையாடுவேன், நான் என்ன தப்பு பண்ணுறனோ அந்த தப்பெல்லாம் தவிர்த்துட்டு அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்ல ஒரு கேம் ஆடணும் இன்னும் ஐந்து வாரங்கள் அப்படின்றாரு. சூப்பர் முத்து, நீங்கள் இது வரைக்கும் அப்படி தான் போனீங்க. அண்ட் போன வாரம் முத்தோட கேம் பிளே சூப்பராக இருந்தது. அவர் மேனேஜராக இருக்கும்போதும் அந்த ஒர்க்கர்ஸ் அவர் மிரட்டின விதமாகட்டும், மிரட்டல் அப்படின்னா அவங்க அழகாக எடுத்துகிட்டு போனார். ஒரு ஒர்க்கர் இதைத்தான் நான் உனக்கு இதுதான் ரூல்ஸ், நான் இதை தான் நீ ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத அவங்க கிட்ட எடுத்துட்டு போனதாகட்டும், இல்லை யூனியன் லீடர் கிட்ட எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, இருக்கிற கோ ஒர்க்கர்ஸ் கிட்ட நம்ம எப்படி போகணும், ஏன்னா நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போனாலும் அவங்க ஸ்ட்ரைக் அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிடுவாங்க. ஸோ எந்த இடத்துல எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு மேனேஜராக இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரிக்டான மேனேஜராகவும் இருந்தார், ஒர்க்கராக இருக்கும்போது ஃபன் பண்ணார். அது ஒரு இடத்துல தப்பாக போச்சு. பட் அதுக்கப்புறமும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டார். பெடல் பண்ண முடியல எனக்கு கிருகிருன்னு வருது அப்படின்னு சொன்னாலும் அவரோட ஒர்க்கை போட்டார். பட் அந்த மனுஷனுக்கு ஒரு அப்ரிசியேஷனே கிடைக்கல. எனக்கு என்னமோ முத்துவை விட சேனல் மஞ்சரிக்கு ப்ரிஃபரன்ஸ் ஜாஸ்தியாக கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி பர்சனலி எனக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் கடந்த ரெண்டு வாரங்களா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி பண்ணுற விஷயங்கள், மஞ்சரிக்கு நடக்கிற தப்புகளெல்லாம் அழகாக அட்ரஸ் பண்ணுறாங்க. ஆனால் முத்தோட போர்ஷன்ஸை கட் பண்ணுறது, அது வந்துட்டு நம்மளுக்கு ஒன் ஹவர் எபிசோடில் கட் பண்ணுறதாகட்டும், இல்லை அவருக்கு பெருசாக அப்ரிசியேஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றதெல்லாம் சம்வாட் எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. பட் முத்துக்குமரன் எல்லாத்தையும் தவிர்த்து அவர் மறுபடியும் இதே மாதிரி அவர் அடித்து ஆடினார்னா, இப்போ போன வாரம்லாம் அண்டர் ப்ளே பண்ணார். பட் இந்த வாரம் வந்துட்டு இந்த ஒர்க்கர் டாஸ்கில் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணார். பட் அவருக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கலனாலும் அவருக்கு அந்த ஒரு மன நிறைவு இருக்குது, நான் நல்லா தான் பண்ணேன்ற ஒரு மன நிறைவு இருக்குது. இதே மாதிரி அவர் பண்ணார்னா சூப்பராக போகும். அண்ட் அருண் கிட்ட அவர் ஆல்ரெடி சொன்னார், நான் அருணை இக்னோர் பண்ணிடணும் அப்படின்னு. எஸ், டெஃபினட்டாக நீங்கள் அவரை இக்னோர் பண்ணுறது அவருக்காக இல்லை, உங்களோட மென்டல் பீஸ்க்காக நீங்கள் அவரை இக்னோர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு பைத்தியக்காரன், அவன் பாச பைத்தியம் கிடையாது, அவன் அதை விட மோசமான பைத்தியமாக இருக்கான். ஏன்னா நேற்று ஹோஸ்ட் என்ன சொல்கிற வராரு அப்படின்றத புரிஞ்சிக்காம அதை எலிவேட் பண்ணி எலிவேட் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஷோ முடிச்சதுக்கு அப்புறமாவும் தனியாக சேதுனா வந்து பேசுகிற அளவுக்கு அவரோட தப்பை அவரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடிய மாட்டேங்குது. தன் மேலே ஒரு தப்பு இருக்குன்னு சொன்னால் அதை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரே தவிர அது ஒரு செகண்ட் ஆங்கிளில் பார்க்கவே மாட்டார். ஓ மேபி நான் இதில் தப்பு பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எதையுமே எடுத்துகிட்டு போக மாட்டார். இதுக்கு முன்னாடி அவருக்கு வந்த கான்வர்சேஷன், அது முத்து கூட வந்த கான்வர்சேஷன் ஆகட்டும், தீபா கூட வந்ததாகட்டும், இல்லை மஞ்சரி கூட, ஜாக்லின் கூட, யார் கூட அவருக்கு கான்வர்சேஷன் வந்தாலும் அவர் சொல்கிற பாயிண்ட் கரெக்டுன்றதுல பயங்கரமாக ஸ்டாண்ட் எடுக்கிறாரே தவிர மேபி தப்பாக இருந்திருக்குமோ அப்படின்ற யோசனை கிடையவே கிடையாது. அது ஒருவேளை தெரியல, அவருக்கு பயங்கரமான சப்போர்ட் இருக்கு. அவர் தான் சொன்னார் இல்லையா இல்லையா அவருக்கு போன தடவை சான்ஸ் கிடைச்சிச்சா அவரோட டேரக்டர் கிட்ட சொல்லி அதை அர்ச்சனாக்கு வாங்கி கொடுத்தாங்க. அண்ட் இந்த தடவையும் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, அவருக்கெல்லாம் தெரியும் நம்மளோட சப்போர்ட் பண்றவங்கள டேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க, அதனால நம்ம உள்ள எப்படினாலும் பேசலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கார் போல இருக்கு. அண்ட் சொல்றாரு நேற்று விஷால் கிட்ட, நோ மச்சான் முடியல, என்னாலலாம்ப்பா இருக்க முடியல, நான் இப்போவே போகிறதாலும் ஓகே அப்படின்னு. சார் நீங்கள் தான் பெரிய கையாச்சு சார், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் தான் உள்ளே இருக்காங்க, நீங்கள் நினச்சவங்கள உள்ளே அனுப்ப முடியுது, டைட்டில் அடிக்க முடியுது அப்படின் போது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு வெளியே போயிடலாமே.
இங்கே வந்து நீங்கள் கண்டஸ்டன்ஸ் கூட ஆர்கியூ பண்ணுறதுக்கோ இல்லை ஹோஸ்ட்டை நீங்கள் வந்து இன்சல்ட் பண்ணுறதுக்கு பதிலாக டேரெக்டாக எனக்கு நான் போயே ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக பேசுனீங்கன்னா உங்களோட டேரக்டர் இருக்கார் இல்லையா உள்ள பிரவீன், அவரெல்லாம் நீங்கள் சொன்ன அடுத்த நிமிஷம் குடுகுடுன்னு ஓடி வந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுவார் இல்லையா. உங்களுக்கு பிடிக்கல, ஹோஸ்ட் பேசுறது பிடிக்கல, கண்டஸ்டன்ஸ் பேசுறது பிடிக்கல, உங்களை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னா வெளியே போக வேண்டியது தானே. அதை விட்டுட்டு இன்னும் ஆர்கியூ பண்ணிட்டு உப்பா ரொம்ப கஷ்டம். அருண்லாம் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையுமே வந்து நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலில் நிற்கக்கூடாது. மேபி ஏதோ ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கலான்ற யோசனையே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சன் கூட ஆர்கியூ பண்ணி முத்தோட மென்டல் பீஸை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு பதிலாக இவனெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போகிறது முத்துக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்தா விஷால். அவன்லாம் என்டர்டெய்னர் என்டர்டெய்னர் அவனுக்கு அவனே சொல்லிக்கிறான், யாரா நீ கோமாளின்ற மாதிரி தான் இருக்குது. பட் அவரே சொல்கிறார், சார் ஒரு காமெடி ஃபிலிமாக இருந்தாலும் ஸ்டார்ட் டு எண்ட் நம்ம சிரிச்சுக்கிட்டே வைக்க முடியாது, சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் நல்லா இருக்காது அப்படின்னு. டேய் நீ அதைத்தானடா பண்ண, நீ ஆரம்பத்துலேருந்து உன் பத்து வாரத்துலேருந்து உங்ககிட்ட என்ன சேஞ்ச் இருக்குது, அதே உன் கிராஃப் அப்படியே தான் இருக்குது, நீ லோவர் லெவலில் தான் இருக்க, இப்பவும் லோவர் லெவலில் தான் இருந்துக்கிட்டு வர. பட் நீ எப்படி தப்பிச்சு போகிற அப்படின்னா உன் கூட இருக்கிறவங்கள வந்து நீ ஒரு என்டர்டெய்னர்னு நம்ப வச்சு அந்த பைத்தியக்காரங்களும் உன்னை நம்பி இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு ஒரு என்டர்டெய்னர் தேவைன்னு நினச்சிக்கிட்டு உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. மற்றபடி அவன் ஒரு வெட்டி சீன், அவனுக்குலாம் அவனுக்குலாம் வர்த்தே இல்லை. அவன் இத்தனை வாரங்கள் கடந்ததுக்கெல்லாம் வர்த்தே இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட். ஸோ சேதனா அதையும் அட்ரஸ் பண்ணுறாரு, நீ ஒரே மாதிரி இருக்கு, உன் கிராஃபில் எந்த சேஞ்சும் இல்லை, இதை வச்சு நீ ஃபார்வர்ட் போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் சௌந்தர்யா சார் அஞ்சு வாரங்கள் கடந்தாலே வெற்றி தான். அட கிறுக்கி, அது அவருக்கும் தெரியும், அதைத்தானே அவர் கேட்குறாரு. இன்னும் அஞ்சு வாரங்களில் உன் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின் போது அஞ்சு வாரம் கடந்தாலே வெற்றின்றாங்க. அதாவது சௌந்தர்யா வந்து எந்த ஒரு கேம் பிளானுமே கிடையாது. அவங்களோட பிளானே என்ன அப்படின்னா, எவனாவது ஒருத்தன் நல்லா கேம் விளையாடுறானா அந்த இடத்துல குட்டையை குழப்பறக்க ஒரு சண்டையை போடுவோம், கத்துவோம், எப்போதும் போல் மாக்கிங் பண்ணுவோம், டீசிங் பண்ணுவோம், இதை வச்சு கத்துவோம், நம்ம லவுடரான வாய்ஸை வச்சு ஆன்னு கத்துவோம். பார்க்குறவங்களும் ஐயோ இவ என்ன சண்டை போடுறா அப்படின்னு நம்மளை திட்டுவாங்க. ரெண்டாவது நாள் அழுவோம், ஐயோ சௌந்தர்யா பாவம் குழந்த மாதிரி அழுகிறாளே அப்படின்வாங்க. பின்னாடி நம்ம பிஆர் டீம் நமக்கு சப்போர்ட் பண்ணுது, இதை வச்சு ஓட்டிடலாம் அப்படின்றாரு. ஸோ அதுக்கு நம்ம சேதனாவும் சிரிச்சுக்கிட்டு பைத்தியம் எல்லாத்துக்கும் இப்படியே ஓட்டிட்டு இருக்கியா நீயே அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. பாப்போம் வேற என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.